2024 பொது தேர்தலின் போது 400 சீட்டு வெற்றி பெறும் பாஜக அப்படிங்கிற மாதிரியான எக்ஸிட் போல்ஸை பார்த்தோம். எல்லாமே ஒருமித்த கருத்தாக பாஜக வந்து அசுர பலம் கொண்டு திருப்பியும் ஆட்சி அமைக்கும், 400 சீட்டுக்கு பாஜக வெல்லும் அப்படின்னு சொன்னவர் இந்தியா டுடே லைவ்ல அழுது நம்ம பார்த்தோம். ராஜ்தீப் சர்தேசாய் போய், டைகர் நீ எவ்வளவு பெரிய சாதனையெல்லாம் படைச்சிருக்க, இப்படி ஒரு சல்பி மேட்டுக்கு நீ அழுவலாமா? இப்போ ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு ஒரு அரசியல் தலைவர்னா அதுக்கு முன்னாடியே அங்க போயிட்டு அந்த தொகுதியில ஒரு சில ஆயிரம் பேர்கள்ட்ட வந்து சர்வே எடுத்து அவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் சொல்றாங்களோ அதுல இருந்து அதான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து வடிவமைப்பாங்க. அதற்கு அவ்வளோ ஆட்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது, அவ்வளோ ஆட்களை நீங்க சர்வே பண்ணும்போது ஒரு பெரும் மக்கள் திரள் ஒரு ட்ரெண்ட் மாறுறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும்போது சர்வே எடுக்கணும்னா எவ்வளவு பெரிய சாம்பிள் வேணும். தேர்தலுக்கு காசு தராங்க இல்லையா, காசு தரது தான் மக்கள். நீங்க வந்து சமூக நலத்திட்டம் இல்லாம இப்ப உரிமை தொகை தராங்க, இல்ல வந்து அங்க 10,000 ரூபாய் தராங்க, அதை விட்டுருங்க. தேர்தலுக்கு 5,000 ரூபாய் 2,000 ரூபாய் ஆர்கே நகர்ல 10,000 வரைக்கும் போச்சு இல்லையா? அதுவே மக்கள் காசுக்காக ஓட்டளிப்பது இல்லை. எந்த தேர்தலும் காசு நிர்ணயிக்கவில்லை. மேபி ரெண்டு பேரும் நெக் டு நெக் போனா ஒரு சின்ன எட்ஜ் வேணா காசு தரும் இல்லையா? அதாவது நீங்களும் என் மேலேயும் உங்க மேலேயும் வந்து மக்கள் வந்து ஒரே லெவல்ல அதிருப்தி இருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருமே காசு தரோம். அதுலயும் நீங்க கஞ்சத்தனமா நான் கொடுக்கறதுல பாதியோ கால்வாசி தான் கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு அப்போ ஒரு அதிருப்தி இருக்கும் இல்லையா? காசு வாங்கினாங்கிறதுக்காக எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. 4 மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து தேதி அறிவிக்குது, 12 மணிக்கு ஒரு 10,000 ரூபாய் அறிவிக்கிறார். ஒரு சில மணி நேரங்களே அறிவிக்கிறார். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இது தேர்தலுக்கு ஜஸ்ட் முன்னாடி அறிவிச்சு இதை கொடுத்துட்டு, அதாவது வந்து இது சட்டத்துக்கு புறம்பானது. தேர்தல் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பணம் வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது. இது வந்து நடந்திருக்கவே கூடாது.
ஆமா, ஆமா.
அந்த எலெக்ஷன் ஆபீசர்கள், அந்த கவுண்டிங் பண்ற ஆபீசர்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப
உளவியலா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்களா?
உளவியலா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்க. இது வந்து நம்ம கண்டினியூஸா பாக்குறோம் இல்லையா? எல்லா இடத்துலயுமே பிஜேபி ஒரு விஷயம் பண்ண போதுன்னா அதற்கு முன் தயாரிப்பாக அதற்கான கருத்துருவாக்கங்களை செய்வது போல் எல்லா வேலைகளும் செய்கிறார்கள்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், எக்ஸிட் போல்லாம் வந்துச்சு பீகாரினுடைய எலெக்ஷனுக்கு பிறகு. போலிங்கும் நல்ல பெர்சன்டேஜ் ஆகி இருந்துச்சு, வரலாறு காணாத அளவுக்கு. இதுல எல்லா கருத்து கணிப்புகளும் ஒருமித்த கருத்தோடு வந்து பிஜேபி கூட்டணி பெருவாரியான இடங்கள்ல பெற்று ஆட்சி அமைக்கும், 130ல இருந்து 170 வரைக்கும்லாம் போகும் அப்படின்ற மாதிரி கருத்து கணிப்புகள் சாராம்சமா சொல்லிச்சு. இதுல நேற்று தினம் குறிப்பாக சில யூடியூப் சேனல்ஸ், சில டிஜிட்டல் மீடியாஸ்லாம் அவங்களுடைய கருத்து கணிப்பு பார்க்கும்போது ஜேர்னோ மிரர் மற்றும் டிபி லைவ் என்கிற இரு கருத்து கணிப்பு மட்டும் மகாகட்பந்தனுக்கு தான் வந்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மையுடன் அப்படின்ற ஒரு கருத்துப்பட சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி பாக்குறீங்க இந்த எக்ஸிட் போல்ஸ் எல்லாம்?
நம்ம வந்து 2024 பொது தேர்தலின் போது 400 சீட்டு வெற்றி பெறும் பாஜக அப்படிங்கிற மாதிரியான எக்ஸிட் போல்ஸை பார்த்தோம். எல்லாமே ஒருமித்த கருத்தாக பாஜக வந்து அசுர பலம் கொண்டு திருப்பியும் ஆட்சி அமைக்கும், குறிப்பாக அதற்கு முன்னாடி தடவை எடுத்தது போல் 303 இல்லாமல் அதை விட 50 சீட்டாவது அதிகம் எடுக்கும் தான் பார்த்தோம். 400 சீட்டுக்கு பாஜக வெல்லும் அப்படின்னு சொன்னவர் இந்தியா டுடே லைவ்ல அழுது நம்ம பார்த்தோம். ராஜ்தீப் சர்தேசாய் போய் டைகர் நீ எவ்வளவு பெரிய சாதனையெல்லாம் படைச்சிருக்க, இப்படி ஒரு சல்பி மேட்டுக்கு நீ அழுவலாமா அப்படின்ற அளவுக்கு வந்து அவர் சமாதானப்படுத்துறாருன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ராகுல் காந்தி வந்து பிரஸ் மீட் வச்சு ஒரு மூணாவது நாள் என்ன அம்பலப்படுத்தினார்னா, மண்டே மார்க்கெட் உழுவ கூடாது அப்படிங்கிறதுக்காக எக்ஸிட் போல்ஸ் வந்து ஊதி பெருக்கி அந்த மார்க்கெட் வீழ்ச்சியாக பார்த்துக்க. ஏன்னா மண்டே தான் உங்களுக்கு ட்ரெண்ட் செட் பண்ணும். இது என்னங்கிறது அந்த வீக்கான மார்க்கெட் எப்படி இருக்குங்கிறத மண்டே செட் பண்ணும். மண்டே பெரும் வீழ்ச்சி இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து கெட்ட செய்தி வந்தா கூட மார்க்கெட் வந்து அந்த அளவுக்கு வீழாது அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்ட். இதுக்குதான் பண்ணாங்க அப்படிங்கிறது.
ஷேர் மார்க்கெட்ல நடந்த ஊழல்ங்கிற ஒரு சார்ஜ அப்போ முன் வச்சிருந்தார்.
அது வந்து சார்ஜ்ன்றது இல்லாம அதற்கான எல்லா தரவுகள் எல்லா ட்ரெண்ட்ஸும் நம்ம பாக்குறோம். அது சரி, அதை ஏத்துக்காதவங்க விடட்டும். ஆனா என்ன ஆச்சுன்னு பார்த்தோம்ல, 400 சீட்டுன்னு சொன்னவங்க 230ல இருந்து 240 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. இதை யோகேந்திர யாதவ் முன்னாடியில இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்ப இப்ப வந்து இந்த எக்ஸிட் போல்ஸ் சர்வே, இப்ப வந்து ஒரு சர்வே பாத்தீங்கன்னா விஜய் வந்து அதிமுக திமுகவை விட அதிக சதவீதம் பெறுவார், 56% பெறுவார்னு ஏதோ ஜென் லோக் சர்வே அப்படின்னு வார வாரம் ஒரு பேரை வச்சு ஒரு சர்வே ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கவுங்கள குளிர்விக்கிறதுக்காக பல சர்வேக்கள் ரிலீஸ் பண்றாங்க. ஆனா இப்போ பொதுவாவே இந்த ஊழல், அதாவது வந்து ஊழல்னா இந்த சர்வே எடுப்பதில் ஊழல், இல்ல அது வந்து சர்வே இந்த கட்சிகளால் மேனிப்புலேட் செய்யப்படுகிறது, இதையெல்லாம் தாண்டி சர்வே மெத்தடாலஜிகள்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நீங்க வந்து யூஸ்வலி வந்து Voter turnout surge ஆகுறது அப்படிங்கிறது ஆன்டி இன்கம்பன்சியை காட்டும் எப்பயுமே. இந்த முறை வந்து ஒரு 9% வந்து வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. பீகார்ல வந்து 60% மேல போனதே கிடையாது. 55, 56, 57% தான். இந்த முறை வந்து 60% தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்குது அப்படின்னும் போது இந்த சர்ஜை யூஸ்வலாவே என்ன சொல்லுவாங்கன்னா, வழக்கமாகவே ஒரு இந்த அளவு சர்ஜ் இருந்துச்சுன்னா மக்கள் வந்து பயங்கர துடிப்பா இருக்கிறாங்க, இருக்கிற கவர்மெண்ட்டை வெளியேற்றுறதுக்கு பயங்கர துடிப்பா இருக்காங்கன்றதுதான் அனுமானம். இது ப்ராபபிலிட்டின்றது வந்து ப்ராபபிலிட்டி, அது பேர் வந்து சான்ஸ். அது எப்பயுமே வந்து சான்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து அதான் நடக்கும்ன்றது கிடையாது. அதனால வந்து ஆன்டி இன்கம்பன்சி தான் ஜாஸ்தியா இருக்குன்றது நம்மளுக்கு இது சுட்டி காட்டுது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த சர்வேக்கள் வந்து எப்படி எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில நூறு பேர்கள்ட்ட தான் கேட்கப்படுது. நீங்க ஒரு சர்வே எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி பண்றதுக்கு, எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி பண்றதுக்கு இவங்க எவ்வளவு சர்வே எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதே எலெக்ஷன் முடிவுகளை கணிக்க எவ்வளவு எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பெரிய கேப் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு 8,000 முதல் 10,000 பேர்ட்ட சர்வே எடுப்பாங்க ஒரு தொகுதி. எப்ப இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, எலெக்ஷன் கேம்பெயின் வியூக வகுப்பாளர்கள், தேர்தல் வியூக வகுப்பாளர்கள்னு, அவங்க ஒவ்வொரு தொகுதியிலுமே 8,000 பேர்ட்டு 10,000 பேர்ட்டு சர்வே எல்லாம் எடுப்பாங்க. பஞ்சாயத்துக்கு பஞ்சாயத்து எடுப்பாங்க. பஞ்சாயத்து பஞ்சாயத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து இல்ல கிராம கிராமத்துக்கு 8 பேர் 10 பேர் அந்த மாதிரி எடுத்து ஏறக்குறைய வந்து தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பேர்ட்டு எடுப்பாங்க. லட்சக்கணக்கான பேர்ட்ட எடுத்து தான் அவங்க வந்து எந்தெந்த தொகுதியில என்னென்ன பிரச்சாரம் பண்ணணும். இப்ப வந்து விஜய் எல்லாம் ஷீட் வச்சு படிக்கிறார்ல, தொகுதி வாரியா போனா இங்க வந்து இதை கட்டலாம் அங்க அதை கட்டலாம் அப்படின்னு படிக்கிறார்ல, நாம அக்கா இல்ல அப்படின்லாம் படிக்கிறார் இல்லையா? அது வந்து எப்படி அப்படின்னா, இந்த தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் இப்போ ஒரு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு ஒரு அரசியல் தலைவர்னா, அதுக்கு முன்னாடியே அங்க போயிட்டு அந்த தொகுதியில ஒரு சில ஆயிரம் பேர்கள்ட்ட வந்து சர்வே எடுத்து அவங்க என்னென்ன பிரச்சனையெல்லாம் சொல்றாங்களோ அதுல இருந்து அதான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை வந்து வடிவமைப்பாங்க. அதற்கு அவ்வளோ ஆட்கள் உங்களுக்கு தேவைப்படும் போது, அவ்வளோ ஆட்களை நீங்க சர்வே பண்ணும்போது, ஒரு பெரும் மக்கள் திரள் ஒரு ட்ரெண்ட் மாறுறதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை இருக்கும்போது சர்வே எடுக்கணும்னா எவ்வளவு பெரிய சாம்பிள் வேணும்? நீங்க வந்து அட்லீஸ்ட் 1% அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட சாம்பிள் வந்து பீகார்ல வந்து ஒரு 4.5 கோடி 5 கோடி பேர் வாக்களிச்சிருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு 5000 பேர்கிட்ட நீங்க சர்வே எடுக்கணும். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நிறைய சர்வே 800 பேர் எடுத்தோம், 1000 பேர் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சர்வேக்கெல்லாம் இருக்குது. இந்த சர்வேக்கள்ல நிறைய வந்து நேர்ல போய் எடுத்த சர்வேவா, ஒரு டீடைல்டு சர்வே இருக்குதா, ஒரு பெரிய கொஸ்டினியர் இருக்குது அதுல வந்து நாங்க ஃபில்டர் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கா, இல்ல வந்து ஒரு டீடைல்டு இன்டர்வியூ ப்ராசஸ் ஏதாவது இருக்கானா? கிடையாது. இது வந்து ஒரு சிம்பிள் டெலிஃபோனிக் சர்வே தான். ஃபோன் பண்ணி நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்கறது அப்படின்றதான். இப்ப இதுல வந்து இது வந்து இந்த சர்வே முறையே தப்பு அப்படின்னு சொல்றது கிடையாது. நிறைய விஷயத்துக்கு டெலிஃபோனிக் சர்வே எல்லாம் யூஸ் ஆகும். இப்போ வந்து ப்ராடக்ட்ஸ் விற்கிறாங்க இல்லையா, இந்த ப்ராடக்ட்ஸ் விற்கிறதுக்கெல்லாம் நிறைய வந்து ஃபீட்பேக் வந்து டெலிஃபோனிக் சர்வேஸ்ல தான் எடுக்கிறாங்க. அதே போல வந்து இப்போ வந்து முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டிவி சீரியல் டிவி ஷோக்கெல்லாம் வந்து ஃபீட்பேக் எடுக்கிறதுக்கு அதை பற்றிய ரிசர்ச்சுக்கு டெலிஃபோனிக் சர்வே எல்லாம் எடுப்பாங்க. அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனா இப்ப தேர்தல் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சிம்பிள் சர்வேஸ் வந்து உண்மை நிலவரத்தை தெரிவிப்பது இல்லை அப்படிங்கறத வந்து யோகேந்திர யாதவ் கொஞ்ச நாளாவே சொல்லிட்டு வர்றாரு. யோகேந்திர யாதவ்ங்கிறது ஒரு செஃபாலஜிஸ்ட். செஃபாலஜி அப்படிங்கிறது அது ஒரு சயின்ஸ், சயின்ஸ் அபவுட் எலெக்ஷன். அதாவது தேர்தல் முடிவுகளையும் தேர்தலில் மக்கள் எப்படி வாக்களிக்கிறார்கள், எதை கொண்டு வாக்களிக்கிறார்கள், எத்தனை சதவீதம் யாருக்கு போகுதுன்னு பாக்குறதுக்கான அது ஒரு அறிவியல் முறை. அதுல தேர்ச்சி பெற்ற யோகேந்திர யாதவ் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து உத்தரப்பிரதேசல போய் பேசிக்கிட்டு இருந்தார் 2024 தேர்தலின் போது. அப்ப வந்து ஒரு டீ கடையில வந்து நான் அவங்கள்ட்ட விசாரிக்கிறேன், எந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்கன்னு விசாரிக்கிறேன். அவங்க பாஜக தான் ஓட்டு போடுவோன்னு சொல்றாரு. நான் வந்து சரி இப்ப இதை வந்து ஒரு சர்வேன்னு சொல்லி நான் இந்த பாஜக ஓட்டு போடுவார் அப்படிங்கிறத பாஜக ஓட்டு போடுவார் என்று மட்டும் நான் கணக்கிட்டு கொண்டிருந்தேன் என்றால் அங்கே பாஜக தான் வெற்றி பெறும் நினைச்சிட்டு போயிருப்பேன். நான் அவர்கிட்ட ஒரு 15 நிமிஷம் பேச்சு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பேச்சு கொடுத்ததுக்கான தெரியுது அவர் சமாஜ்வாதி பார்ட்டிக்காரு, அவர் வீட்டுல அகிலேஷ் யாதவ் போட்டோ மட்டும் வச்சிருக்கிறாருன்னு.
மக்கள் வந்து சர்வே எடுக்க வருபவர்களிடம் எதை சொன்னால் அவங்க விட்டுருவாங்க, எதை சொன்னா ஒரு ஏதுவான ஆன்சரா இருக்கும், இல்ல எதை சொன்னா நம்மளுக்கு ஆபத்து வராது அப்படிங்கிற பதிலை கற்று வைத்துக் கொண்டு அவர்கள் பதிலளிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இப்போ சர்வேல இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதனுடைய எடுக்கக்கூடிய முறைகள், இது சம்பந்தமான பல விஷயங்கள்ல நீங்க கோடிட்டு காமிக்கிறீங்க. ஒரு பக்கம் எக்ஸிட் போல் ஒரு பக்கம் இருக்கட்டும். கடந்த காலத்துல பார்க்கிறோம் அது பொய்ப்பித்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனா 2 எலெக்ஷன்லயும் 15, 20லயும் வந்து பொய்ப்பித்திருக்கிறது இந்த எக்ஸிட் போல் எல்லாம் பீகாரை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டி 2 முக்கியமான விஷயங்கள் வந்து சொல்லப்படுது. அந்த ₹10,000 மகளிருக்கான அந்த ₹10,000 வந்து 3 நாட்களுக்கு முன்னாடி தான் வந்து கொடுக்கப்பட்டது. இதுதான் வந்து போலிங் பெர்சன்டேஜ் எகிர்னதுக்கும் காரணம். ஆட்சிக்கு ஆதரவான ஒரு மனநிலையில வந்து மகளிர்கள்லாம் வந்து ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து கூட சொல்லப்படுது. அதே போல ஜன்சுராஜ் பிரசாந்த் கிஷோருடைய ஃபேக்டரும் ரொம்ப ரொம்ப கீ ஃபேக்டரு. எதிர்ப்பர்கள்லாம் வந்து அவர் வந்து எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் பிரிக்கிறாரு. இதன் மூலியமாவும் ஆளுங்கட்சிக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது அல்லவா? இதை நம்ம வந்து முற்றிலுமா வந்து நம்ம புறக்கணிச்சிட முடியாது. இது வந்து பிஜேபியினோட வெற்றிக்கு ஒரு கூறுகளா அமைஞ்சிருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே.
ஆக்சுவலி இதெல்லாம் நம்ம சொல்லுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை பாக்குறதே. அதாவது தேர்தலில் ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், இப்ப ஏதாவது குளறுபடி பண்ணணும், அப்ப அந்த குளறுபடியை நியாயப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தா 10,000 ரூபாய் பணம் கொடுத்ததுனால மக்கள் ஓட்டை மாத்திருவாங்கன்னா மாத்திரலாம் மாட்டாங்க, அப்படி மாத்திரவே மாட்டாங்க. நீங்க 10,000 ரூபாய் சமூக நலத்திட்டமா கொடுக்குறீங்க, அதெல்லாம் விட்டுருவோம். தேர்தலுக்கு காசு தராங்க இல்லையா, காசு தரது தான் மக்கள். நீங்க வந்து சமூக நலத்திட்டம் இல்லாம இப்ப உரிமை தொகை தராங்க, இல்ல வந்து அங்க 10,000 ரூபாய் தராங்க, அதை விட்டுருங்க. தேர்தலுக்கு 5,000 ரூபாய் 2,000 ரூபாய் ஆர்கே நகர்ல 10,000 வரைக்கும் போச்சு இல்லையா? அதுவே மக்கள் காசுக்காக ஓட்டளிப்பது இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப்னா, நீங்க 2021 அதிமுக தான் ஆட்சியில் இருக்கு, அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கு. அதை விட அதிகமா காசு தந்துட முடியுமா? அதை விட யாராலையும் கிரவுண்ட்ல காசு தந்துட முடியாது. திமுக அதிமுக ரெண்டுமே காசு தருது அப்படின்னு சொன்னாலும் அது உண்மையாக இருந்தாலும் திமுக எப்படி வெற்றி பெறுது? அப்ப அதிமுக மேல அவ்வளவு அதிருப்தி இருந்திருக்கு, அதை தாண்டி, அதாவது வாங்கின காசை தாண்டி தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அப்ப காசுக்கு மட்டுமே ஓட்டு போடுவது அப்படிங்கிறது வந்து 2010கள்லயே முடிஞ்சு போச்சு. 2010 முதல் பாதியிலே முடிஞ்சு போச்சு. கடைசியா சொன்னா அந்த திருமங்கலம் தேர்தல், திருமங்கலம் தேர்தலுக்கு பிறகு இவரு பிடிஆர் வந்து டேட்டாவே சொல்றாரு, எந்த தேர்தலும் காசு நிர்ணயிக்கவில்லை. மேபி ரெண்டு பேரும் நெக் டு நெக் போனா ஒரு சின்ன எட்ஜ் வேணா காசு தரும் மொழி. அதாவது நீங்களும் என் மேலேயும் உங்க மேலேயும் வந்து மக்கள் வந்து ஒரே லெவல்ல அதிருப்தி இருக்கிறாங்க, அப்ப ரெண்டு பேருமே காசு தரோம், அதுலயும் நீங்க கஞ்சத்தனமா நான் கொடுக்கறதுல பாதியோ கால்வாசி தான் கொடுத்தீங்கன்னா மக்களுக்கு அப்போ ஒரு அதிருப்தி இருக்கும் மொழியா. காசு வாங்கினாங்கிறதுக்காக எனக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இதுதான் அங்க வந்து சூட்சமம் மொழியா, மக்கள் காசுக்காக ஓட்டு போடுறது கிடையாது. இது நான் வந்து மறைமுகமா தர காசு அப்படின்னு சொல்லும் போது அதற்கே இவ்வளவுதான் வேல்யூனா, சமூக நல திட்டம் அப்படின்னும் போது ஒரு இன்ஸ்டன்ஸ்ல 10,000 ரூபாய் தராங்க அப்படிங்கிறதுனால நிதிஷ்குமாருக்கெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க. இப்ப 1000 ரூபாய் தரது வந்து ஏன் வாக்காக டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு, 2024 டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு, இப்ப 2026லயும் பிரதிபலிக்க போகுதுன்னா மக்களுக்கு வந்து கண்டினியூஸா அது வந்து நம்மளுக்கு உறுதி செய்யப்பட்டு வருது. இது தேர்தலுக்காக மட்டும் இல்ல, கண்டினியூஸா நம்மளுக்கு எப்போதும் இந்த நலத்திட்டம் உதவுது அப்படின்னு நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்ப அதனாலதான் வந்து அவங்க வந்து வாக்கு செலுத்துவாங்களோ இல்லையா. இந்த மாதிரி ஒரே ஒரு தரம், அதுவும் பாருங்க, 4 மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து தேதி அறிவிக்குது, 12 மணிக்கு இவர் 10,000 அறிவிக்கிறார், ஒரு சில மணி நேரங்களே அறிவிக்கிறார். அப்ப என்ன பண்றாங்கன்னா, இது தேர்தலுக்கு ஜஸ்ட் முன்னாடி அறிவிச்சு இதை கொடுத்துட்டு, அதாவது வந்து இது சட்டத்துக்கு புறம்பானது. தேர்தல் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பணம் வந்து அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது. இது வந்து நடந்திருக்கவே கூடாது.
ஆமா, ஆமா.
ஏன்னா இதே மாதிரி வந்து அங்க வந்து டிஆர்எஸ் யாரு, தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி, அவங்க இதே மாதிரி ஒரு நலத்திட்டத்தை கொடுக்கும்போது அவங்க முன்னாடியே அறிவிச்சிருந்தாலும் அதோட டிஸ்ட்ரிபியூஷனே நடக்கக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் தடுத்து நிறுத்துச்சு நீங்க தெலுங்கானா எலெக்ஷன் முன்னாடி.
ம்.
அப்ப அதுதான் மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட், இது வந்து வைலேஷன். இப்படி வந்து ரொம்ப அப்பட்டமாக சட்டத்துக்கு புறம்பாக அனுமதிச்சுட்டு இதனாலதான் மக்கள் வாக்கு செலுத்துறாங்க அப்படின்னு ஒரு கருத்துருவாக்கம் செய்ய இவங்களே ஒரு எக்ஸிட் போல உருவாக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ் சொன்ன மாதிரி அந்த எலெக்ஷன் ஆபீசர்கள், அந்த கவுண்டிங் பண்ற ஆபீசர்களுக்கு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். அப்ப
உளவியலா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்களா?
உளவியலா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்க. இது வந்து நம்ம கண்டினியூஸா பாக்குறோம் இல்லையா, எல்லா இடத்துலயுமே பிஜேபி ஒரு விஷயம் பண்ண போதுன்னா அதற்கு முன் தயாரிப்பாக அதற்கான கருத்துருவாக்கங்களை செய்வது போல் எல்லா வேலைகளும் செய்கிறார்கள். இப்ப எஸ்ஐஆர் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்கும் பாருங்க, எல்லா ஊடுருவல்கள் இருக்காங்க, இதுக்கு தான் எஸ்ஐஆர் கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறது, இல்ல வேற எந்த நடவடிக்கை எடுக்கிறதுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்டா வந்து எப்படா நீ வந்து சொல்லி வச்ச மாதிரி வர அப்படின்னு சினிமாலாம் கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து கரெக்டா இந்த கருத்து உருவாக்கங்கள்லாம் பிஜேபி சைடுல ரொம்ப தேர்ச்சி பெற்றவர்களாக இருக்கிறாங்க. இப்ப இருந்தாலும் மகளிர் அதிக பேர் வாக்களிக்கிறாங்க அப்படிலாம் சொல்லும் போது இது எஸ்ஐஆரை தாண்டி இத்தனை சதவீதம் வருது அப்படின்னும் போது இது ஒரு கவனிக்கக்கூடிய ட்ரெண்டு.
ம்.
இது எலெக்ஷன் ரிசல்ட் என்ன ஆகுது ஏதாகுது அப்படின்றத தாண்டி இதை பற்றிய உண்மையான ஆய்வுகள் வேணும். உண்மையான ஆய்வுகள் வந்து இந்த ஆய்வுகள்லாம் வந்து தவிடுபொடி ஆயிரும். நாளைக்கு ரிசல்ட் வந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது இல்ல, இதை என்ன செய்ய காத்திருக்கிறார்கள்ன்றதுக்கு இது ஒரு இண்டிகேஷனா இருக்குது. இவங்க வந்து இந்த கருத்து உருவாக்கம் செய்யறது நம்ம இன்னும் விழிப்போட இருக்கணும். குறிப்பா ஆர்ஜேடி காங்கிரஸ் வந்து இந்த அங்க வந்து எலெக்ஷன் கவுண்டிங்ல எந்த குளறுபடியும் நடக்காம நாளைக்கு பாத்துக்கிறதுதான் அவங்களோட வெற்றி இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம்.
இப்போ இந்த விவகாரத்துல எனக்கு இறுதியான ஒரே ஒரு கேள்வி. பல சார்ஜஸ் வைக்கப்பட்டது.
ம்.
ஓட் சோரி சார்ஜஸ், எஸ்ஐஆர் விவகாரம், மாஸ் டெலிஷன், அதே போல மாஸ் இன்க்ளூஷன் வந்து பேசப்படாத ஒரு விஷயமா இருக்கு.
ம். ம்.
ஏன்னா அது இப்போ மேபி ஆஃப்டர் எலெக்ஷன் வேணா காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் அதை வந்து வெளிப்படுத்தலாம்.
ம்.
இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியிலையும் இந்த தேர்தல் வந்து சந்திக்கிறாங்க.
ம்.
ஒரு போலிங் பெர்சன்டேஜ் இதுவரை வரலாறு காணாத அளவுக்கு வருது அப்படிங்கிற பொழுது, பலராலும் கணிக்கப்படுகிறது வந்து நடுநிலையாளர்களால ஒரு நெக் டு நெக் ஃபைட் இருக்கும் நிச்சயமா இந்த தேர்தல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கணிக்கிறாங்க.
ம்.
நீங்க அப்படிதான் கருதுனீங்களா? ஒரு ஜஸ்ட் ஒரு 1% அல்லது 0.5 அந்த மாதிரி சம்திங்ல தான் வந்து ஆட்சி பிடிக்கிறதுக்கும் பறி போகிறதுலயும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சொல்றாங்களே. இதுல நீங்க உடன்படுறீங்களா? நெக் டு நெக் ஃபைட் தான் இருக்குமா?
ஆக்சுவலி கிரவுண்ட்ல இருக்கிறது அப்படியே இந்த எஸ்ஐஆரோ ஓட்சோரியோ இவர்கள் எலெக்ஷன் கமிஷன் வச்சு இந்த மாதிரியான இந்த 10,000 ரூபாய் தரது மாதிரி model code of conduct violation இல்லாம இருந்தா இது தேஜஸ்வி யாதவ் மற்றும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஒரு ஸ்வீப்பாக இருந்திருக்கும். அதாவது போன முறை 75 சீட் அவங்க ஜெயிச்சாங்க, இவங்க 74 ஜெயிச்சாங்க இல்லையா பாஜக. அந்த கேப் இல்லாம இவங்க ஒரு 90 சீட்டுக்கு மேல ஜெயிப்பதும் அவங்க வந்து அது வந்து 60 இல்ல 55 சீட்டா குறையறதுக்குமான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருந்தது. ஆனால் அவரை விட பாஜகவை விட அதிகம் குறைந்திருக்க போவது வந்து இவருதான் இருந்துச்சு. யாருது? நிதிஷ்குமார், ஜேடியூ தான் இருந்துச்சு. ஏன்னா போன முறை 43, இந்த முறை 20 சீட்டு தான் வந்திருக்கணும் அவருக்கு. அந்த அளவுக்கு தான் அதிருப்தி இருந்தது. பாஜகவை விட அவர்களுக்கு தான் ரொம்ப பெரும் அதிருப்தி. அப்ப அது நடக்காமல் பார்த்து கொண்டது இந்த எஸ்ஐஆர் அப்படின்றத என்னோட கருத்து. அப்ப ஃபைட் வந்து நெக் டு நெக்கா தான் போகும். இருப்பினும் இதை தாண்டி தேர்தலில் எதுவும் குளறுபடி இல்லை என்றால் ஒரு 2% வித்தியாசம், 1% 2% வித்தியாசத்திலேயே இவரு மகாகட்பந்தன் கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறதா என்னோட கணிப்பு. ஆனா தேர்தல் கவுண்டிங்ல என்ன குளறுபடி நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது அப்படிங்கிறத இப்ப பாக்குறோம். ஏன்னா அந்த நிலைமைக்கு பாருங்களேன், முன்னாடி தேர்தல்லாம் ஒழுங்கா நடக்கும், அதுக்கு முன்னாடி தேர்தல் இது இருக்கு இல்லையா, படிவம் இருக்கு இல்லையா, அத லிஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஒழுங்காத்தான் இருக்கும் அப்படின்ற அசம்ஷன்ல தான் நம்ம இயங்குவோம். அது அதன் அடிப்படையில தான் நம்மளோட ப்ரெடிக்ஷன்ஸ் வைப்போம், நம்மளோட அனாலிசிஸை வைப்போம். இன்னைக்கு வந்து நம்ம அனாலிசிஸ் எல்லாம் வச்சிடறோம், இனிமேல் ஆண்டவன் விட்ட கைன்ற மாதிரி எலெக்ஷன் கமிஷன் விட்டது அப்படின்னு ஆயிப்போச்சு.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.